நிமிஷா பிரியா மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு விரைவில் இந்தியா திரும்புவார் என ஏமனில் இருக்கும் கே.ஏ. பால் தகவல் தெரிவிச்சிருக்காரு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ஏமன் ரத்து செய்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த 10 நாட்களாகவே இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில இதில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்காங்க. நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு அவர் இந்தியா அழைத்து வரப்படுவார் என்று பேச்சுவார்த்தைகளை முன்னின்று நடத்திய டாக்டர் கே.ஏ. பால் தெரிவிச்சிருக்காரு. ஏமன் நாட்டை சேர்ந்த மக்தி என்பவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் கடந்த சில ஆண்டுகளாகவே நிமிஷா பிரியா சிறை தண்டனையை அனுபவித்து வராரு. அவருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருக்கு. சட்ட வாய்ப்புகள் அனைத்தும் முடிந்த நிலையில இம்மாத தொடக்கத்தில் அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே மத்திய அரசு உட்பட பல்வேறு தரப்பும் எடுத்த முயற்சியை தொடர்ந்து மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. கடந்த 10 நாட்களாகவே இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில இதில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏமன் நாட்டில் இருந்த டாக்டர் கே.ஏ. பால் இது தொடர்பாக வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. நிமிஷா பிரியா மரண தண்டனை ரத்து செய்யப்படுகிறது என்றும் நிமிஷா பிரியா விடுதலை செய்யப்பட்டு இந்தியா அழைத்துச் செல்லப்படுவார் என்றும் டாக்டர் கே.ஏ. பால் தெரிவிச்சிருக்காரு. வலிமையான முயற்சிகள் மற்றும் பிரார்த்தனை காரணமாகவே இது சாத்தியமாகி உள்ளதாகவும் ஏமன் தலைவர்களுக்கு இதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் டாக்டர் கே.ஏ. பால் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் கடந்த 10 நாட்களாகவே இரவு பகலாக அயராது உழைத்து தலைவர்கள் இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முயன்றார் எனவும் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை ரத்து செய்ய உதவிய தலைவர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இது ஒரு பெரிய வெற்றி. இதை அடைய காரணமாக இருந்த அனைத்து தலைவர்களுக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். கடவுளின் அருளால் அவர் விடுவிக்கப்பட்டு இந்தியாவிற்கு அழைத்து செல்லப்படுவார். தூதரகர்களை அனுப்பிய நிமிஷாவை பத்திரமாக இந்தியா அழைத்து வர ஏற்பாடு செய்தமைக்கு பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் சனா சிறையிலிருந்து ஓமன், ஜெட்டா, எகிப்து, ஈரான் அல்லது துருக்கி இந்திய அரசுடன் இணைந்து பாதுகாப்பாக திரும்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதே நேரம் ஏமன் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக இது குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. மேலும் நிமிஷா பிரியாவின் குடும்பத்தினரும் கூட இந்த செய்தியை உறுதி செய்யவில்லை. மேலும் பால் விளம்பர பிரியர் என்பதால் அவரை நம்ப முடியுமா என்ற கேள்வியை நிமிஷா குடும்பத்தினரும் முன்வைச்சிருக்காங்க. இதனால நிமிஷாவின் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பது கேள்வி தொடர்ந்து வருகிறது. மக்தி என்பவரை கொன்ற குற்றச்சாட்டில் நிமிஷா பிரியா சிறையில் இருக்கிறார். அவரது குடும்பத்தினருக்கு ரத்த பணம் கொடுத்து மன்னிப்பு கோரும் முயற்சிகள் நடந்து வருது. ஆனால் உயிரிழந்த மக்தியின் சகோதரர் சமீபத்தில் அளித்த நேர்காணலில் நிமிஷா பிரியாவுக்கு மன்னிப்பே இல்லை என்றும் அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றியே தீர வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் நிமிஷா பிரியாவின் வழக்கில் வேற ஏதாவது அப்டேட் வந்தா உடனுக்குடன் நமது சேனல்ல தெரிவிப்போம். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.